அன்பர்களே, இந்த தவ காலத்தில் நாம் இறை மக்களுக்குரிய அருளை நிறைவாக பெறுவதற்கு முயல வேண்டும் என்று திருச்சபை நமக்கு கற்பிக்கின்றது. இறை மக்களுக்குரிய அருளை நிறைவாக பெறுவது. நாம் இறை மக்கள், கடவுளுக்கு உரியவர்கள், கடவுளைப் போல இருக்க வேண்டியவர்கள், கடவுளுக்கு மிக வேண்டியவர்களாக இருக்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமையை கடவுள் நமக்கு தருகிறார். நான் உங்களுடைய கடவுளாக இருப்பேன், நீங்கள் என்னுடைய மக்களாக இருப்பீர்கள் என்று பல முறை பழைய ஏற்பாட்டிலே அவர் சொல்வதை நாம் கேட்க முடிகிறது. நாம் அவருடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் நம்முடைய பேதமை, முட்டாள்தனம் என்று சொல்ல வேண்டும், நம்முடைய பெருமையை உணராமல் எங்கேயோ அலைந்து விடுகிறோம், வழிதவறியே சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாமல் கடவுளுக்கு உரியவராக, கடவுளுடைய பெருமையை போற்றுகிற சாட்சிகளாக விளங்குகிறவர்களாக அப்படியெல்லாம் இருப்பதற்கு நமக்கு ஊக்கம் தேவை, மன உறுதி தேவை. அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஜெபம், தவம், தர்மம் இவையெல்லாம் மிக முக்கியமானவை. ஆக இந்த தவக்காலத்தில் நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையை, நம்முடைய தவ வாழ்க்கையை, நம்முடைய பிறர் அன்பு வாழ்க்கையை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து இன்னும் வளர்ச்சி அடைந்து கடவுளை போல இருப்பதற்கான ஒரு முயற்சியிலே நாம் முன்னே முன்னேற வேண்டும். கடவுள் நம்மை தம்மை போல இருப்பதற்காக நம்மை போல் ஆழ்வானாக என்று தொடக்க காலத்திலேயே படைப்பதற்கு முன்பேயே அவர் சொல்லிவிடுகிறார் என்று பார்க்கிறோம். கடவுளைப் போல இருக்க வேண்டும். உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல நீங்கள் நிறைவுள்ளவராக இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு தெளிவாகவே சொல்லிவிடுகிறார். வேறு யாராவது சொன்னா, ஏய் என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கலாம். ஆண்டவர் இயேசுவே நாம் விண்ணக தந்தையை போல நிறைவுள்ளவராக இருக்க வேண்டும், கடவுளை போல இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த முயற்சியில ஈடுபடுவதற்கு நாம் இந்த தவக்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது.